இந்த வார ஜோதிட பகுதியில் ஒரு குழந்தையின் ஜனன கால ஜாதகம் எவ்வாறு எழுதுவது என்பதை பற்றி பார்ப்போம். இது மூன்று பகுதிகளாக நான் பிரித்து கொண்டிருக்கிறேன். இந்த பகுதியில் லக்னம் கணிதம் செய்யும் வரை கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த குழந்தையின் ஜனனகால ஜாதகம் எழுதிட அந்த குழந்தை பிறந்த தேதி ஆங்கில தேதியுடன் தமிழ் மாத தேதியும், குழந்தை பிறந்த நேரம் மற்றும் குழந்தை பிறந்த இடம் ஆகிய மூன்று விவரங்கள் கண்டிப்பாக தேவை. இந்த விவரங்களை கொண்டே நாம் எவ்வாறு இந்த கணிதம் செய்யப் போகிறோம் என்பதை பார்க்கிறோம். இதில் ஒரு கேள்வி வரலாம். இந்த மூன்று விவரங்களை எளிதாக இணையதளங்களிலோ அல்லது மென்பொருளிலோ பயன்படுத்தினால் உடனடியாக ஜாதக கட்டங்களை கணித்து விடலாமே, இதை எதை கணிதம் செய்ய வேண்டும் என்ற கேள்வி. அது சரியா தவறா, அது துல்லியமா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள இந்த கணிதம் தெரிந்திருப்பது ஒரு ஜோதிடருக்கு அவசியமாகிறது. குழந்தை பிறந்த இடத்திற்கு மற்றும் அதன் தினத்திற்கான சூரிய உதயம் முதலில் கண்டறிய வேண்டும். இதை பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி பக்கம் எண் எழுபது மற்றும் எழுபத்தொன்னில் இருந்து நாம் கண்டறியலாம். ஆனால் அங்கு சில குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கும். அதை பார்ப்பதற்கு முன்பு இது ஏன் சூரிய உதயம் எவ்வாறு கண்டறிய வேண்டும் எளிதாக என்பதை முதலில் பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒரு ராசியில் இருக்கும். சித்திரை மாதத்தில் மேசத்தில், வைகாசி மாதத்தில் ரிஷபத்தில், ஆனியில் மிதுனத்தில், ஆடியில் கடகத்தில், ஆவணியில் சிம்மத்தில், புரட்டாசியில் கன்னியில், ஐப்பசியில் துலாத்தில், கார்த்திகையில் விருச்சிகத்தில், மார்கழியில் தனுஷுவில், தை மாதத்தில் மகரத்தில், மாசி மாதத்தில் கும்பத்தில், பங்குனி மாதம் மீனத்தில். அப்பொழுது அந்தந்த தமிழ் மாதங்களில் பிறக்கிற குழந்தையினுடைய லக்னம் கணிதம் முதலில் உதயமாகும் இடம் அந்தந்த ராசியில் இருக்கும். அங்கிருந்தே அந்த லக்னம் எந்த இடத்தில் விழுகிறது என்பதை பார்க்க முடியும். இதை எவ்வாறு பார்ப்பது என்று அடுத்து நாம் காண்போம். அடுத்ததாக நமக்கு மனதில் ஒரு கேள்வி வந்துவிடும். வாசன் திருக்கணித பஞ்சாங்கத்தில் பக்கம் எண் எழுபது மற்றும் எழுபத்தொன்னில் ஒரு குறிப்பிட்ட நகரங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கும் என்று கூறப்படுகிறதே, அப்பொழுது அதில் குறிப்பிடப்படாத மற்ற நகரங்களுக்கு ஒருவேளை நான் சூரிய உதயத்தை கண்டறிய வேண்டுமென்றால் எவ்வாறு கண்டறிவது? இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த இணையதளத்தை நீங்கள் சென்று அந்த நகரத்தின் பெயரை பதிவிட்டு அந்த குழந்தையின் தேதியினை பதிவிட்டால் அந்நகரத்தின் அன்றைய தினத்திற்கான சூரிய உதயம் கிடைத்துவிடும். ஆனால் இந்த இணையதளத்தில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் சூரிய நிலையம் பார்க்கக்கூடிய விவரங்கள் இருக்குமே தவிர அதற்கு முந்தைய காலத்திற்கு இருக்காது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு முந்தைய காலகட்டத்திற்கும் எனக்கு சூரிய உதயம் கண்டறிய வேண்டும், அதன் தேவை இருக்கிறது என்றால் இதோ இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த இணையதளம் சென்று எந்த வருடத்திற்கு என் வேண்டுமானாலும் நீங்கள் சூரிய உதயம் கண்டறிய இந்த இணையதளத்தை பயன்படுத்தலாம். ஆனால் இங்கே நகரத்தின் பெயரை உள்ளிட முடியாது. அந்த நகரத்திற்கான அட்சரேகை தீர்க்கரேகை முதலில் தெரிந்து கொண்டு அந்த அட்சரேகை தீர்க்கரேகை உள்ளிட்டால் எந்த நகரத்திற்காக சூரிய உதயம் நாம் தேடுகின்றோமோ அந்த நகரத்தின் சூரிய உதயம் அன்றைய தினத்திற்கு கிடைத்துவிடும். அதனால் இந்த இரு இணையதளங்களை பயன்படுத்தி நீங்கள் சூரிய உதயத்தை தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நேர கணிதம். நமது இந்திய திட்ட நேரம் ஐஎஸ்டி என்பது கிரீன்விச் மீன் டைமில் இருந்து, அதாவது கிரீன்விச் சராசரி நேரத்திலிருந்து ஐந்தரை மணி நேரங்கள் முன்னதாக உள்ளது என்று சொல்கிறார்கள். இது எவ்வாறு என்பதை முதலில் பார்ப்போம். அதற்கு முன் இந்த அட்சரேகை தீர்க்கரேகை என்றால் என்ன? அட்சரேகை என்பதை ஆங்கிலத்தில் லாட்டிடியூட் என்றும் தீர்க்கரேகை என்பதை லாஞ்சிடியூட் என்றும் குறிப்பிடுவார்கள். அட்சரேகை என்பது பூமத்திய ரேகைக்கு இணையாக வடக்கு மற்றும் தெற்காக உள்ள தூரத்தை குறிக்கக்கூடியது. அதுவே தீர்க்கரேகை என்பது வடதுருவத்தையும் தென் துருவத்தையும் இணைப்பதாக கற்பனை கோடுகள் வரைந்தால் அந்த கோட்டினை தீர்க்கரேகை என்பார்கள். இது பிரைம் மெரிடியன் என்று சொல்லப்படுகிற ஜிஎம்டி என்ற மையப்புள்ளியின் வழியாக செல்கிறது. இந்த பிரைம் மெரிடியன் என்பது லண்டனில் அருகிலுள்ள கிரீன்விச் ராயல் ஆய்வகத்தில் வழியாக செல்லக்கூடிய பாகையினை, அந்த கோ ரேகையினை ஜீரோ என்று கொண்டு நாம் கணக்கிடுகிறோம். இதனை அடிப்படையாக கொண்டே உலக நேரம் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. நாம் எல்லோருக்கும் தெரியும், பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருகிறது. அப்பொழுது தன்னைத்தானே சுற்றுகிறது என்றால் அது ஒவ்வொரு தீர்க்க ரேகைக்கும் எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறது என்பதை நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அது பூலோகம் என்பது ஒரு உருண்டை என்பதால் அது முந்நூற்றி அறுபது டிகிரி என்று எடுத்துக்கொண்டு அதனை கடப்பதற்கு பூமி எடுத்துக்கொள்ளும் தோராயமான மணி நேரம் இருபத்தி நாலு என்பதால் முந்நூற்றி அறுபதை இருபத்தி நான்கால் வகுத்தால் கிடைப்பது பதினைந்து பாகை. இந்த பதினைந்து பாகை என்பது அறுபது நிமிடங்களை கடப்பதற்கு எடுத்துக்கொள்வது. அப்பொழுது ஒரு பாகை என்பது நான்கு நிமிடங்கள். அதாவது ஒரு தீர்க்க ரேகையை பூமி கடக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு நான்கு நிமிடங்கள் ஆகும். அடுத்ததாக இந்த லண்டனுக்கும் இந்தியாவுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம், தீர்க்கரேகை வித்தியாசம் இருக்கிறதுனால அதை எவ்வாறு கணிக்க வேண்டும். அப்பொழுது இந்தியாவின் மையப்பகுதியில் இருந்து தான் லண்டன் ராயல் அலுவலகத்திற்கான உள்ள தூரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்தியாவின் மையப்பகுதி என்பது அலகாபாத் அருகே மிர்சாபூர் என்றும் உஜ்ஜயினி என்றும் கூறுவார்கள். இந்த மையப்பகுதி என்பது எண்பத்தி இரண்டரை பாகை கிழக்கு கிழக்கில் உள்ளது என்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த மைய பாகையை வைத்தே இந்திய திட்ட நேரம், அதாவது இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் என்பது தீர்மானிக்கப்படுகிறது.
நமக்கு இந்திய திட்ட நேரம், அதாவது ஐஎஸ்டிக்கான தீர்க்கரேகை எண்பத்தி இரண்டரை கிழக்கு என்று தெரிந்துவிட்டது. இதற்கும் கிரீன்விச் மீன் டைமான சைபருக்கும் இடைப்பட்ட தீர்க்கரேகை வித்தியாசம் எண்பத்தி இரண்டரை பாகையாகும். இந்த எண்பத்தி இரண்டரை பாகை என்றால் ஒரு தீர்க்கரேகையை கடக்க பூமி எடுத்துக்கொள்ளும் நேரம் நான்கு நிமிடங்கள் என்றால் எண்பத்தி இரண்டரை பாகையை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் என்பது முன்னூற்று முப்பது நிமிடங்களாகும். இதனை மணி நிமிடங்களாக மாற்ற நமக்கு கிடைப்பது ஐந்தரை மணி நேரங்கள். இது கிழக்கு என்பதால் முன்னதாக, அதாவது ப்ளஸ் என்று எடுத்துக்கொள்கிறோம். இதுவே மேற்கு என்றால் பின்னதாக மைனஸ் என்று கொள்ள வேண்டும். இவ்வாறாக நேர வித்தியாசம் என்பது கணக்கிடப்படுகிறது என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பகல் மூன்று மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு திருப்பூரில் பிறந்த குழந்தைக்கு எவ்வாறு ஜாதக கட்டம் எழுதுவது என்பதை பார்ப்போம். முதலில் திருப்பூருக்கான அச்சரேகை மற்றும் தீர்க்கரேகை கண்டறிய வேண்டும். அச்சரேகை பதினொன்று புள்ளி பதினொன்று பாகைகள், தீர்க்கரேகை எழுபத்தி ஏழு புள்ளி மூணு ஐந்து பாகைகள். அடுத்ததாக திருக்கணித பஞ்சாங்க பக்க எண் எழுபத்தி ரெண்டின் படி இந்த அச்சரேகை பதினொன்றுக்கு பங்குனி மாதம் குறிக்கின்ற மீன ராசியின் மொத்த ராசி பமான ராசிமான பரிமாண சங்கையை குறித்து கொள்ள வேண்டும். அது நான்கு நாளிகை பதினைந்து வினாளிகள். இந்த நான்கு நாளிகை பதினைந்து வினாளிகளை வினாளிகளாக மாற்ற கிடைப்பது இருநூத்தி ஐம்பத்தைந்து வினாளிகள். அடுத்ததாக ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று திருப்பூரில் சூரிய உதயம் என்னவென்று நமக்கு கொடுக்கப்பட்டிருந்த இணையதளத்தின் உதவியுடன் கண்டறிய வேண்டும். அது காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம். அடுத்ததாக நாம் சுதேச மணி கண்டறிய வேண்டும். சுதேசிய மணி என்பது லோக்கல் மீன் டைம் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இது இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமிலிருந்து எவ்வளவு தூர வித்தியாசத்தில் உள்ளது இந்த ஊர் என்பதை வைத்து திருத்தி அமைக்கப்படுகின்ற கணிதத்தை கண்டறிய உதவுவதாகும். அவ்வாறு வித்தியாச தீர்க்கரேகை ஐந்து புள்ளி ரெண்டு ஒன்பது பாகைகளாக வருகின்றது. தீர்க்கரேகை வித்தியாசமாக ஐந்து புள்ளி இருபத்தொன்பது பாகைகள் கிடைத்திருக்கிறது. இதை பூமி ஒரு பாகை சுற்ற எடுத்துக்கொள்ளும் நேரம் நான்கு நிமிடங்கள் என்ற அடிப்படையில் மாற்றினால் இருபத்தி ஒரு நிமிடங்கள் இருபத்தெட்டு வினாடிகள் கிடைக்கும். இந்த நேரத்தை குழந்தை பிறந்த நேரத்திலிருந்து கழிக்க கிடைப்பது சுதேசி மணியாகும். அதாவது மதியம் மூன்று மணி இருபத்தி மூணு நிமிடத்திலிருந்து இருபத்தி ஒரு நிமிடம் இருபத்தெட்டு வினாடிகளை கழிக்க மூன்று மணி ஒரு நிமிடம் முப்பத்தி ரெண்டு வினாடிகள் கிடைக்கும். இதுவே திருக்கணித பஞ்சாங்கப்படி குழந்தை பிறந்த நேரமாக திருத்தி எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அடுத்ததாக நாம் சூரிய உதயாதி நாளிகை கண்டறிய வேண்டும். பஞ்சாங்கத்தில் அனைத்தும் நாளிகை வினாளிகைகளாக இருப்பதால் நாம் சூ நாளிகை வினாளிகை கணக்குகளை பயன்படுத்தப் போகிறோம். அதில் சூரிய உதயாதி நாளிகை மிக முக்கியமானது. இது குழந்தை பிறந்த சுதேசி மணி நேரத்திலிருந்து அன்றைய தினம் சூரிய உதய நேரம் என்னவோ அதை கழிக்க கிடைப்பது.
அவ்வாறு கழித்தோமேயானால் எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் முப்பத்தி ரெண்டு வினாடிகள் கிடைக்கின்றது. இந்த எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் முப்பத்தி ரெண்டு வினாடிகளை நாளிகை வினாடிகளாக மாற்ற ரெண்டரையால் பெருக்க வேண்டும். அவ்வாறு பெருக்க கிடைப்பது சூரிய உதயாதி நாளிகை இருபத்தி ஒரு நாளிகை முப்பத்தி ஏழு வினாளிகை இருபது தற்பறை ஆகும். இந்த சூரிய உதயாதி நாளிகையை ஒவ்வொரு ராசிமான பரிமாண சங்கையிலிருந்து கழித்து கொண்டு வர நமக்கு எந்த இடத்தில் இதை கழிக்க முடியாமல் போய் நிற்கிறதோ அந்த ராசியே குழந்தை பிறந்த லக்னம் நின்ற ராசி என எடுத்துக்கொள்கிறோம். அவ்வாறு கழித்து வர இங்கே நான் அன்ற பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஒரு சிவப்பு கோளால் அடியிட்டு காட்டியுள்ளேன். அட்சரேகை பதினொன்றுக்கான நேரத்தை மட்டும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். பங்குனி மாத பரிமாண சங்கை நாலு நாளிகை பதினைந்து வினாளிகைகளாக இருக்கின்றது. சித்திரை மாத ராசி சங்கமான நாலு நாளிகை முப்பத்தி மூணு வினாளிகை, வைகாசி மாதம் ஐந்து நாளிகை ஐந்து வினாளிகை, ஆனி மாதம் ஐந்து நாளிகை இருபத்தாறு வினாளிகை. இதை கழித்து வரும்பொழுது நமக்கு மிச்சம் கிடைப்பது இரண்டு நாளிகை பதினெட்டு வினாளிகை இருபது தற்பறை. அதிலிருந்து ஆடி மாத ராசி பரிமாண சங்கையான ஐந்து நாளிகை நாலு வினாளிகை கழிக்க முடியாது. எனவே இங்கு லக்னம் நின்றதாக எடுத்துக்கொள்கிறோம். இந்த ஆடி மாதம் என்பது கடக ராசியை குறிப்பது. எனவே லக்னம் நின்ற ராசி கடகம் என்பதே இந்த குழந்தைக்கு சரியானது. அடுத்ததாக இப்பொழுது நமக்கு லக்னம் எங்கே நிற்கிறது என்ற ராசி தெரியும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்குள்ளும் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கின்றன. அப்பொழுது இது எந்த நட்சத்திர பாதத்தில் இந்த லக்னமானது நிற்கிறது என்பது நமக்கு தெரிய வேண்டும். அப்பொழுது கடகராசியில் பார்த்தால் புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு உள்ளது. அப்பொழுது ஆடி மாத மொத்த பரிமாண சங்கியான ஐந்து நாளிகை நாலு வினாளிகைகளை ஒன்பதால் வகுக்க கிடைப்பது ஒரு நட்சத்திர பாதத்திற்கான அளவுகோல். அது முப்பத்தி மூன்று புள்ளி நாலு ஆறு வினாளிகை. இதை மீதமுள்ள சூரிய உதயாதி நாளிகையிலிருந்து கழித்து கொண்டு வர எங்கு கழிக்க முடியாமல் போகிறதோ அந்த நட்சத்திர பாதமே லக்னம் நின்ற நட்சத்திர பாதமாகும். மொத்தமுள்ள சூரிய மீதமுள்ள சூரிய உதயாதி நாளிகையை நாம் வினாளிகையை மாற்றினால் நூற்றி முப்பத்தெட்டு புள்ளி இரண்டு வரும். அதிலிருந்து ஒவ்வொரு பாதத்திற்கான நாளிகைகளை வினாளிகளை கழித்து கொண்டு வந்தால் முப்பத்தி மூணு புள்ளி நாலு ஆறை கழித்து கொண்டு வந்தால் மீதம் வருவது மூன்று புள்ளி ஒன்று ஆறு. அது பூசம் நான்காம் பாதத்தில் கழிக்க முடியாமல் இருக்கும். எனவே லக்னம் நின்ற நட்சத்திர பாதம் பூசம் நான்காம் பாதம் இந்த கடகராசியில் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பகல் மூன்று மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு திருப்பூரில் பிறந்த குழந்தைக்கு லக்னம் நின் எந்த இடத்தில் நிற்கிறது என்ற ராசி, அதாவது கடக ராசியில் இருக்கிறது என்றும், அந்த ராசிக்குள் எந்த நட்சத்திர பாதத்தில் லக்னம் நிற்கிறது என்பது பூசம் நான்காம் பாதத்தில் என்றும் கண்டறிந்தோம். இதனை ராசி கட்டத்தில் லா என்று குறிப்பிடுவார்கள். இங்கே பார்த்தால் பக்கத்தில் ராசி கட்டத்தில் உங்களுக்கு லா என்று குறிப்பிட்டு காட்டப்பட்டுள்ளது உங்களின் வசதிக்காக. இந்த கணிதம் வரை நாம் இந்த வகுப்பை நிறைவு செய்கிறோம். இந்த வகுப்பில் இதுவரை பார்த்த கணிதத்திலோ அல்லது இந்த வகுப்பிலோ ஏதேனும் சந்தேகங்களோ அல்லது தெளிவுகள் பெற வேண்டிய நிலை இருந்தாலோ கீழே கமெண்ட்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவிடவும். பார்த்து நான் படித்துவிட்டு பின் பின்னர் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் நாம் சந்திரன் நிற்கும் இடம் மூலமாக ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரம் முதலியவை கண்டறிவது எப்படி என்று பார்ப்போம். அதன் பின் ராசி கட்டம் அமைப்பது, நவாம்ச கட்டம் அமைப்பது என்னவென்று பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.